வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து 4 ஏக்கர் 30 சென்ட்டு ஒரு செழிப்பான ஒரு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தென்காசி டு மதுரை மெயின் ரோட்டில் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. ஒரு அழகான செழிப்பான தோட்டம். தார் ரோட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் வரணும். எல்லா வாகனங்களும் வர மாதிரி நல்ல ஒரு வழிப்பாதையோடு அந்த இடம் அமைஞ்சிருக்கு. டிராக்டர், கார் எல்லாமே வரும். ஒரு செழிப்பான தோப்பு. தென்னைகள் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது. பாதிக்கு மேலே எல்லாமே நல்லா காய்ச்சிருச்சு. நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு அருமையான தோட்டம். தென்னை மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஏக்கரில் சுற்றி ஃபென்சிங் போட்டு ஃபுல்லாகவே தென்னை, கொஞ்சம் மாமரங்களும் வச்சுருக்காங்க. ஒரு போர் இருக்குது, 1-2 சப்போட்டா மரங்களும் இருக்குது. நல்ல ஒரு அருமையான தோப்பு, நல்ல செழிப்பான தோப்பு, சுத்தமான செம்மண் பூமி. பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு, ஒரு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, ஒரு தோப்பு எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபுளாக ஆகக்கூடிய ஒரு அருமையான தோட்டம். அதுபோக ஒரு 2 ஏக்கரு 30 சென்ட்டில் ஃபுல்லாகவே வயல் இருக்குது. வயல், ஒரு பட்டுப்பூச்சி வளர்ப்பு செட்டு இருக்குது 1400 சதுரடியில். தோட்டம், வயல், ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஏதுவான ஒரு அருமையான ஒரு இடம் தோப்பு. இதில் பனை மரங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 15 பனை மரங்கள் இருக்குது. இந்த மொத்த இடத்துலையும் ஒரு 15 பனை மரங்கள் இருக்குது. நல்ல பெரிய மரங்கள் எல்லாமே. ஒரு அருமையான செழிப்பான தோட்டம் வாசுதேவநல்லூரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஃபுல்லாகவே தண்ணி செழிப்புள்ள ஒரு ஏரியா. தென்னை மரங்கள்லாம் நல்லா பராமரித்து பார்த்தோம்னா நல்லா ஈல்டு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குது எல்லாமே. அந்த தோட்டம் முழுவதுமே எல்லா பக்கமே பைப் லைன் பாய்ச்சிருக்காங்க. நம்ம தண்ணி பாய்க்கிறதுக்கு வசதியாக எல்லா பக்கமே பைப் லைன் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். சுத்தமான செம்மண் பூமி. என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். இப்போ ஊடு பயிராக வெங்காயம் போட்டிருக்காங்க. வேறு என்ன பயிர்னாலும் நம்ம ஊடு பயிராகவும் போட்டுக்கலாம். அதுபோக ஒரு 2 ஏக்கர் 30 சென்ட்டில் ஃபுல்லாகவே வயல் இருக்குது. நீங்கள் அதில் என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். நெல், காய்கறிகள் எந்த மாதிரி விவசாயம்னாலும் அதில் பண்ணிக்கலாம். அதுபோக ஒரு பட்டுப்பூச்சி வளர்ப்பு செட்டு ஒன்று இருக்குது. 1400 சதுரில் ஒரு அருமையான செட்டு ஒன்று சேர்ந்துருக்கு. அதுபோக கிணறு, நல்ல பெரிய கிணறு, ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. கிணறு தண்ணி வற்றாது. அதுபோக அந்த வயலில் பார்த்திங்கன்னா குளத்து பாசனமும் இருக்குது. அதனால் தண்ணி செழிப்பாக இருக்கும். நல்ல ஒரு சமுக்கமான ஒரு தோட்டம்.
செட்டு நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. இது நம்ம எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆடு மாடு பண்ணை வைக்கிறதுக்கு, பட்டுப்பூச்சி வளர்ப்புக்கு, எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 4 ஏக்கரில் எல்லா வசதியுமே இருக்குது. தோப்பு, வயல், பண்ணை அமைக்கிறதுக்கு செட்டு எல்லாமே சேர்ந்தால இருக்குது. ஒரு அருமையான தோப்பு. வாசுதேவநல்லூரில் மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 2 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். இந்த 4 ஏக்கர் 30 சென்ட் வாங்கினா நமக்கு ஒரு 75 சென்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஒரு அருமையான தோப்பு. பெரிய தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பு. சுற்றி கம்ப்ளீட்டாக வயல். 2 ஏக்கர் 30 சென்ட்டில் அருமையான தோட்டம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். வயல் நல்ல நெல் விளையக்கூடிய ஒரு அருமையான வயல். தண்ணி செழிப்புள்ள இடம். வேறு என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். ஒரு பண்ணை அமைக்கிறதுக்கு எல்லா யூஸுக்குமே ஒரு அருமையான ஒரு இடம். தோப்பு, வயல், பண்ணைகள் எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபுளான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். டைரக்ட் ஓனர் தான். நன்றி, வணக்கம்.